இருபத்தி நாலு புதன்கிழமையில் மாலை அளவில் குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் நடக்கப் போகின்றது. குரு பெயர்ச்சி என்பது கும்பராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இது நாள் வரையில் முயற்சி சாணத்தில் இருந்து கொண்டிருந்த மேசராசியில் மேசராசி மூன்றாம் இடத்திலிருந்து கும்பராசிக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில், அதாவது சுக்கிரனுடைய ரிஷபராசியிலே, அது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நேத்திரத்தை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு பெண் ராசியாகவும், ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய நில ராசியிலே சுக்கிர பகவான் பொருளாதாரங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக அனைத்து நேர்களுக்குமே இருக்கின்றது. மிகவும் நல்லதொரு பொருளாதாரங்களிலே உன்னத நிலையை அடையக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. கும்பராசிக்கு முயற்சி சாணம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருந்து நான்காம் இடத்திலே குரு பகவான் பெயர்ச்சியாக போகின்றார். குரு பகவான் கும்பராசிக்கு இரண்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானம் லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் முயற்சியிலிருந்து மேசத்தில் இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகும் இந்த அற்புதமான குரு பெயர்ச்சி என்பது இதுநாள் வரையில் இருந்ததை விட இனி வருகின்ற காலங்களிலே சுகஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் குரு பகவானுடைய பார்வை பார்க்கின்றது மட்டுமல்லாமல் கும்பராசிக்கு பத்தாம் இடத்தையும் குரு பகவானுடைய பார்வை விழுகின்றதுனாலே தொழில் மேன்மைகளிலே நல்லதொரு அளவில்லாத ஒரு உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக கும்பராசிக்கார நேர்களுக்கு நடக்க போகின்றது. இந்த குரு பெயர்ச்சி என்பது கும்பராசிக்கு மிகவும் உன்னதமான பலன்களையும் ஏற்ற உயர்வுகளையும் சுகஸ்தானத்திலே தாய் சாணத்திலே இந்த குரு பெயர்ச்சி நடக்கப் போகின்ற ரிஷபராசி என்பது கும்பராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீடு வாகனம் வண்டிகளை எல்லாம் குறிக்கக்கூடிய இந்த ஸ்திர ராசி நிரந்தரமான பெண் ராசியிலே நிலப்பலன்களை வாங்கக்கூடியவும் விற்கக்கூடியவும் நல்லதொரு மாற்ற உயர்வுகளை கொடுக்கின்றது. குரு பகவானுடைய பார்வை என்பதும் கன்னி துலாம் ராசி, அதாவது கும்பராசியில் இருந்து எட்டாம் இடத்தை அஷ்டம சாணத்தை குரு பகவான் பார்க்கின்றது, பத்தாம் இடத்தையும் விரயசானத்தையும் குரு பகவானுடைய பார்வை பார்க்கின்றதுனாலே நல்லதொரு உயர்வு, எதிர்பாராத வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றமாகவும் இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உள்ளூரிலிருந்து வெளியூர், வெளியூரிலிருந்து உள்ளூருக்கு வருவதற்கும் அஷ்டமஸ்தானத்திலே குரு பகவானுடைய பார்வை என்பது விழுகின்றதுனாலேயும் சரராசியிலேயே கும்ப ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி என்பது பன்னிரெண்டாம் இடமாக இருக்கின்றதுனாலே இந்த பன்னிரெண்டாம் இடம் மகர ராசி சரராசியை குரு பகவான் பார்க்கின்றதுனாலே இதனால் வரை வெளிநாட்டு யோகங்கள் இல்லாதவர்களுக்கும் இனி வருகின்ற இந்த காலங்களிலே சுகசானத்தில் இருந்து வெளிநாடு செல்லக்கூடியதற்கும் வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு வருவதற்கும் ஒரு அற்புத யோகத்தை குரு பகவான் வழங்கப் போகின்றார். கும்ப ராசிக்கு இதுநாள் வரையில் ஏழரை சனியின் தாக்கம் ஓரளவு தாங்கக்கூடிய அளவிற்கு இருக்கின்றது.
குரு பகவானுடைய பெயர்ச்சி மிகவும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இதனால் வரையில் மறைவு ஸ்தானத்தில் இருந்து கொண்டிருந்த குரு பகவான் தற்பொழுது சுகஸ்தானத்திலே இருந்து அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாம் இடம் கர்மஸ்தானம் விருச்சிக ராசியை பார்க்கின்றதும் மகர ராசி கும்பத்திற்கு பனிரெண்டாம் இடமாக இருக்கின்றதுனால வெளிநாட்டு யோகங்கள் கொடுக்கின்றது, விரய செலவுகளை கொடுக்கின்றது. அற்புதமான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக குரு பெயர்ச்சி என்பது சுக்கிரனுடைய வீட்டிலே இருந்து மங்களகாரிய மங்கள காரியங்கள் நடப்பதற்கும் சுக சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் ராசிக்கு பனிரெண்டிலே ஆரம்பத்தில் இருந்தாலும் குரு சுக்கிரன் இணைவு என்பது மே ஜூன் மாதங்களிலே நடக்கப் போகின்றது. இதுவும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. சூரியனும் குருவும் நான்காம் இடத்திலே சுகஸ்தானத்திலே செல்ல போகின்றது. கும்ப ராசிக்கு அற்புதமான ஒரு சில நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இது நாள் வரையில் வீடு, வாகனம், வண்டிகள், சொத்து சுகங்கள் விற்காதவர்கள், வாங்காதவர்களுக்கும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் சுகசானத்திலே குரு பகவான் வருகின்றது, பயிற்சியாக போகின்றது. மே ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் குரு பகவானுடைய பயிற்சி என்பது மிகவும் அற்புதமான நிகழ்வாக நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் தாய்மார்களிடம் இதுவரையில் மெடிக்கல் செலவுகள், நோயினால் தாக்கங்கள் இருந்தவர்களுக்கும் இனி வருகின்ற இந்த குரு பகவானுடைய குரு பயிற்சி கோச்சார நிகழ்வு என்பது நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கும்பராசிக்கார நேர்களுக்கு கொடுக்க போகின்றது. கும்பராசியிலே மூன்று நட்சத்திரங்கள், அதாவது அவிட்டம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதமும், சதயம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதமும், குரு பகவானுடைய பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று மூன்று பாதங்கள் அடங்கிய மூன்று நட்சத்திரம் ஒன்பது நட்சத்திரத்தை மூன்று நட்சத்திரம் ஒன்பது நட்சத்திர பாதத்தில் அடங்க பாதங்கள் அடங்கிய இந்த ராசியிலே இந்த கும்ப ராசி என்பதே கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடியது. நல்லதொரு ஆன்மீக பக்திகளிலே இருக்கக்கூடியவர்கள். ஆறாம் இடம் என்பது தாய்சானம் என்பது சந்திரனுடைய ராசியாக இருக்கின்றதுனாலேயும் குரு சிலருக்கு நல்லதொரு வேலைகளையும் உயர்வுகளையும் பற்றி குறிக்கக்கூடிய இடமாகவும் இந்த ஆறாம் இடம் தாய்ஸ்தானம் இருக்கின்றது. நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய கும்ப ராசிக்கு ஏழரை சனியின் தாக்கங்கள் இருந்தாலும் சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே பூரட்டாதி ஒன்றாம் பாதத்திலே தற்பொழுது குரு பகவானுடைய பயிற்சி சென்று கொண்டிருக்கின்ற நிலைமையிலே ராசியிலே சனி பகவான் சுபகிரகத்தின் நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்றதுனாலே கும்ப ராசிக்கு ஏழரை சனியின் தாக்கம் என்பது நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. ராசியிலே சுபகிரகத்தின் நட்சத்திரத்திலே செல்கின்றது. இதனால் வரையில் ஒரு சிறு குழப்ப நிலைகள், தடை தாமதங்கள், ஏமாற்றங்கள் அது அனைத்தும் தற்பொழுது வேரோடு ஒளிந்து நல்லதொரு மாற்றம் உயர்வுகளை குரு பகவானுடைய குரு பயிற்சியில் இருந்து இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்தில் இருந்து நல்லதொரு மாற்றங்களை கும்பராசிக்கார நேர்களுக்கு குரு பகவானின் ஆசீர்வாதத்தால் கிடைக்கப் போகின்றது. கும்ப ராசிக்கு இதுநாள் வரையில் இல்லாத அளவில்லாத நல்லதொரு உயர்வுகளையும் ஏற்றங்களையும் காண காணப்போகின்ற குரு பெயர்ச்சியாக இரண்டாம் இடத்ததிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் கும்ப ராசிக்கு முயற்சி சாணத்திலிருந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி கன்னி ராசிக்கு அஷ்டமசானத்தை பார்க்கின்றதினாலேயும் வெளிநாட்டு யோகங்கள், ஏமாற்றங்கள், தடை தாமதங்கள் அனைத்திலும் நல்லதொரு வெற்றிகளை பெறுகின்றது. அஷ்டமசானத்திலே குரு பகவானுடைய பார்வை ஐந்தாவது பார்வையா பார்வையாகவும் ஏழாவது பார்வை தொழில் சாணத்தை பார்க்கின்றதுனாலே பாக்கியாது ஒன்பதாம் இடத்து பார்வை குரு பார்வை மகர ராசியை பார்க்கின்றதுனாலே வெளிநாட்டு யோகங்கள், தகப்பனார்களிடம் இருந்து கிடைக்காத சொத்து சுகங்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கு நல்லதொரு மாற்றங்களாக இருக்கின்றது. குரு பகவான் பயிற்சி ரிஷப ராசியிலேயே செல்கின்ற இந்த குரு பயிற்சியிலேயே சுபகிரகம் பாவக்கிரகங்கள் ஏதாவது ஒரு சில கிரகங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. நிரந்தரமான சொத்து சுகங்கள், வண்டி வாகனம், வீடுகளை கொடுக்கக்கூடிய இந்த நான்காம் இடம் என்பது கும்பராசிக்கு அமைய போகின்றது. குரு பகவானுடைய பயிற்சியும் அஷ்டமசானத்தையும் தொழில் சாணத்தையும் கர்மசானம் என்று சொல்லக்கூடியதும் விரயசானம் என்பது மகர ராசிக்கு கும்ப ராசிக்கு சாரி கும்ப ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை சர ராசியிலே செல்கின்றதுனாலே இது நாள் வரையில் தடை தாமதம், வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டிலிருந்து வருபவர்களுக்கும் சுபகாரியங்கள் அனைத்தும் மங்களகரமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக கும்பராசிக்கார நேர்களுக்கு மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் பனிரெண்டு ராசிகளிலே கும்ப ராசிக்கு முயற்சி சாணத்தில் இருந்து நான்காம் இடத்துக்கு செல்ல போகின்ற ஒரு அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்றது. சுகசானத்தில் செல்கின்றது. நிலராசியிலேயே நிரந்தரமான ஸ்திர ராசியிலேயே சுக்கிரனுடைய பெண் ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசியில் இருந்து குரு பகவானுடைய பார்வை ஐந்து, குரு பகவானுடைய பார்வை எட்டு பத்து பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு பிரயாணங்களிலே செல்லக்கூடிய ஒரே இடத்தில் இல்லாமல் அங்கு இங்கும் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகங்களையும் இந்த குரு பகவான் கொடுக்க போகின்றது. கும்ப ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி சூரிய பகவானுடைய நட்சத்திரத்திலே கீர்த்திகை இரண்டாம் பாதத்தில் இருந்து இந்த குரு பெயர்ச்சி நடக்கப் போகின்ற இந்த ஏழாம் இடத்ததிபதி இது நாள் வரையில் கல்யாணம் நடக்காதவர்களுக்கும் கல்யாணங்கள் கூடி வருவதற்கு ஒரு அற்புதமான ஒரு யோகமாக இந்த குரு பெயர்ச்சி பலன் இருக்கின்றது. ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி இது நாள் வரையில் கருத்து வேறுபாடுகள், மனக்குழப்பங்கள் அனைத்தும் இந்த குரு பெயர்ச்சியிலே தீர்கின்ற ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. அடுத்து சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே ரோகிணி நட்சத்திரத்திலே குரு பகவான் செல்லும் பொழுதும் வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கொடுக்கக்கூடிய வம்பு வழக்கு அனைத்தும் தீர்ந்து சுபபோகமாக மாறுகின்ற ஒரு மாதமாக கும்ப ராசிக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்கின்ற பொழுதும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக இருக்கின்றது. அடுத்து கும்ப ராசிக்கு மூன்று பத்து என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிசம் ஒன்றாம் பாதமும் இரண்டாம் பாதத்திலும் இந்த குரு பகவான் செல்கின்ற பொழுதும் நல்லதொரு முயற்சிகளையும் வேலை தொழில்களிலே ஒரு சிறு மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக குரு பகவானுடைய பார்வையில் இருந்து நல்லதொரு எட் அஷ்டமஸ்தானம், தொழில் ஸ்தானம், விரயஸ்தானங்களை பார்க்கின்றதுனாலே நல்லதொரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதும் கும்பம் என்பதே கோயிலின் கலசத்தை போன்று இருக்கக்கூடிய கும்பராசிக்கார நேர்களுக்கு குரு பயிற்சி என்பது மிகவும் உன்னதமான ஒரு பலன்களை கொடுக்க போகின்றது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் எண்ணுகின்ற காரியங்களிலே நல்லதொரு அளப்பரிய உயர்வுகளை கொடுக்கின்றது. முயற்சி சாணாதிபதியும் செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்து தொழில்காரகன் என்று சொல்லக்கூடியவருடைய நட்சத்திரத்திலே நட்சத்திர நட்சத்திர காரத்தில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் குரு பகவான் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்றார். அடுத்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ராகு என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே இருக்கின்றதும் தன வாக்கு குடும்பங்களிலே இதுநாள் வரையில் இல்லாத இனி வருகின்ற காலங்களிலே நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்றதும். ஆனாலும் ஒரு சிறு பழக்குவாதங்கள், ஏமாற்றங்கள், தடை தாமதங்கள், சற்று குடும்பங்களிலே கவனம் நிதானமாகவும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருக்க வேண்டிய ஒரு அமைதியாக இருக்கின்றது. ஆனாலும் இரண்டாம் இடத்ததிபதி குரு பகவான் சுகஸ்தானத்திலேயே செல்கின்றது மிகவும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. எந்த ஒரு பாதிப்புகளும் கிடைக்காத ஒரு நல்லதொரு அற்புதமான உயர்வுகளை குரு பகவானுடைய பயிற்சி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் தொழில்களிலே அளப்பரிய நல்லதொரு மாற்றங்கள், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயஸ்தானங்கள் வெளிநாடு வெளியூருக்கு சென்று வருவதற்கு ஒரு அற்புத மாற்றமாக குரு பெயர்ச்சி என்பது இருக்கின்றது. தன வாக்கு குடும்பத்திலே நல்லதொரு மாற்ற உயர்வுகள் கிடைக்கின்றது. பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் குரு பகவான் இரண்டாம் இடத்ததிபதியும் லாபாதிபதியும் மிகவும் அற்புதமான யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகசாலத்திலே இருந்து எட்டு பத்து என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்திலே செல்கின்றதுனாலே பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வதற்கே இல்லை. நல்லதொரு பொருளாதாரங்களிலே, குடும்பங்களிலே, வாக்குஸ்தானங்களிலே நல்லதொரு மாற்றம் உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு குரு பயிற்சியாக கும்பராசிக்கார நேர்களுக்கு பனிரெண்டு ராசிகளிலே மிகவும் உன்னதமான ஒரு பயிற்சி நல்லதொரு ஏற்ற உயர்வுகளை கொடுக்கின்றது. குருவின் பார்வை என்பது அஷ்டமஸ்தானத்திலே விழுகின்றதுனாலேயும் நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் வெளியூர் சென்று வருவதற்கும் ஆயுள் பயங்கள் இல்லாத ஒரு உயர்வுகளையும் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. பூரட்டாதி என்பது குரு பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கின்றதுனாலே நல்லதொரு மாற்றங்களை தன வாக்கு குடும்பங்களிலே லாப லாபங்களிலேயும் மூத்த சகோதரர்களிடம் இருந்து ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கு இந்த குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து ஆன்மீக ஸ்தலத்துக்கு சென்று வர வர நல்லதொரு தன வாக்கு குடும்பஸ்தானம் உயரப்போகின்ற ஒரு அற்புத பயிற்சியாக கும்பராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. கும்பம் என்பதே கோயிலின் கலசம் போன்று மின்னக்கூடிய உங்களுடைய இது ஒரு காற்று ராசியாகவும் புயல் போன்று மின்னக்கூடிய கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி ரெண்டு பதினொன்று லாவாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு சுகத்திலேயே செல்கின்றதுனாலே சுகசான வீடு வாகனம் வண்டிகளிலே நல்லதொரு உயர்வு, தாய்மார்களிடம் இருந்து அன்பு ஆதரவு, நிலப்புலன்கள் வாங்கக்கூடிய விற்கக்கூடியவர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத குரு பயிற்சியாக கும்பராசிக்கார நேர்களுக்கு உன்னதமான ஒரு குரு பயிற்சியாக ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்தே கால் ஐந்து பதினைந்து ஐந்து பதினைந்து மணி அளவில் குரு பகவானுடைய பயிற்சி என்பது ரிஷபராசிக்கு சுகஸ்தானத்துக்கு வந்தடைகின்ற இந்த அற்புதமான குரு பயிற்சி என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றம் உயர்வுகளையும் கொடுக்கின்ற மிகவும் அற்புதமான குரு பயிற்சி என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.